நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களுக்குள் செல்லும் சுற்றுலா பயணிகளின் நுழைவு கட்டணம் இன்று முதல் ஒரே முறையாக வசூல். பெரியவர்களுக்கு 30 ரூபாய் எனவும் சிறுவர்களுக்கு 20 ரூபாய் எனவும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலங்களாக உள்ள 12 மைல் சுற்றுலா தலங்கள் தூண்பாறை, குணா குகை, பைன் மரக்காடுகள், மோயர் சதுக்கம் உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் உள்ளன. இந்த சுற்றுலா தலங்கள் அனைத்தும் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்நிலையில் இந்த சுற்றுலா தலங்களுக்குள் செல்லும் சுற்றுலா பயணிகளின் நுழைவு கட்டணம் அந்தந்த சுற்றுலா தலங்களில் நபர் ஒருவருக்கு 10 ரூபாய் வீதம் வசூல் செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்று முதல் ஒரே முறை நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு நபர் ஒருவருக்கு 30 ரூபாய் வீதமாகவும், 5 வயது முதல் 12 வயது வரை உள்ள சிறுவர்களுக்கு 20 ரூபாய் என கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டு சுற்றுலா தலங்களுக்குள் செல்லும் நுழைவு வாயில் பகுதியிலேயே வனத்துறை சார்பில் வசூல் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் வாகனம் ஒன்றிற்கு 50 ரூபாய் வீதம் வனத்துறையினர் வசூல் செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து இந்த நுழைவு பகுதியில் 7 வனத்துறை பணியாளர்கள் நுழைவு சீட்டினை மிஷின் மூலம் பிரிண்ட் செய்யப்பட்டு வழங்கி வருகின்றனர். தொடர் விடுமுறையில் இந்த ஒரே முறை கட்டணம் வசூல் செய்யப்படும் போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதனை வனத்துறையினர் கவனம் செலுத்தி நுழைவு கட்டணம் வசூல் செய்யும் பணியாளர்களை கூடுதலாக பணியில் அமர்த்த வாடகை ஓட்டுநர்கள் சார்பில் கோரிக்கை எழுந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரே முறை நுழைவு கட்டணம் வசூல் செய்த நிலையில் எதிர்ப்புகள் ஏற்பட்ட நிலையில் மீண்டும் அந்தந்த பகுதியில் நுழைவு கட்டணம் வசூல் செய்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது.